முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. இன்று ஹம்ஸாநந்தி ராகத்தில் நீ தத்துவமாகி எனும் மதுரை திருப்புகழை பார்க்க இருக்கிறோம். எவ்வுயிரும் தன்னுயிர் போர் எண்ணும் தபோதனர்கள் செவ்வறிவை நாடி மிகச் சிந்தை வைப்பது என்னாளோ என்று தாயுமானவர் பாடியது போல இந்த பாடலில் எல்லா உயிர் வர்க்கங்களின் மீதும் கருணையும் அன்பையும் செலுத்தும் முற்றின நாதத்தை தந்தருள்க எனும் பொருளிலே பூத தயவான போதை தருவாயே என்று பாடியிருக்கிறார் அருணகிரி பெருமான். ஓசை ஒளியாய் நிற்பவனே என்பதை நாதத்து ஒளியோனே என்று பாடுகிறார். ஓசை ஒலியெல்லாம் ஆனாய் நீயே என்று அப்பர் பெருமான் பாடுகிறார். நமது கண்களையும் காதுகளையும் மூடிக்கொண்டு உள்முகமாய் கவனித்தால் ஒரு ஒலி கேட்கும். அதுதான் விந்துநாதம். இதை விந்துநாத ஓசை சாரும் ஒரு சத்தம் என்பார். இது முருகப்பெருமானின் ஆடல் என்றும் இவ்வரிக்கு பொருள் கொள்ளலாம். பாடலையும் பொருளையும் கேட்டு சிவனே சிவன்பா பாடல்களை பார்த்து இன்றைய பதிவை நிறைவு செய்வோம். முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.
நீ தத்துவமாகி நேம துணையாகி, நீ தத்துவமாகி நேம துணையாகி, நீ தத்துவமாகி நேம துணையாகி, நீ தத்துவமாகி நேம துணையாகி, பூத தயவான போதை தருவாயே, பூத தயவான போதை தருவாயே, பூத தயவான போதை தருவாயே, பூத தயவான போதை தருவாயே. நாத தொனியோனே ஞான கடலோனே, நாத தொனியோனே ஞான கடலோனே, நாத தொனியோனே ஞான கடலோனே, நாத தொனியோனே ஞான கடலோனே, போத சமுதானே கூட பெருமாளே, போத சமுதானே கூட பெருமாளே, போத சமுதானே கூட பெருமாளே, போத சமுதானே கூட பெருமாளே, பூத தயவான போதை தருவாயே, பூத தயவான போதை தருவாயே, போத சமுதானே கூட பெருமாளே, போத சமுதானே கூட பெருமாளே.
நீ தத்துவமாகி நேமத் துணையாகி, நீதித்தன்மை கொண்டதாய், நீதியிலே நிலை பெற்றதாய், நியமமான சீரிய ஒழுக்கத்திலே ஒழுகுவதற்கு துணை செய்வதாக பூதத்தயவான போதை தருவாயே. உயிர் வர்க்கங்களின் மீது கருணை செய்வதாய் விளங்கும் மூதறிவை பெரிய ஞானத்தை தந்தருளுக. நாதத்வனியோனே ஞானக் கடலோனே, ஒலியும் ஓசையுமாய் விளங்குபவனே ஞான சமுத்திரமே, கோதற்றமுதானே கூடற் பெருமாளே, குற்றமில்லாத அமுதம் அனையவனே கூடற் பெருமாளே, மதுரை நகர் பெருமாளே பெரிய ஞானத்தை தந்தருளுக. சோமசுந்தர கடவுள் மீனாட்சி அம்மையுடன் அருள் வழங்கும் மதுரை சிவராஜதானி, பூலோக கைலாயம், ஆலவாய், கடம்பவனம், நான்மாடக்கூடல், கன்னிபுரீசம் ஆகிய பெயர்களை உடையது. அற்புதமான கலை செல்வம் மிகுந்த திருக்கோயில். இங்கு கூடல் குமாரர் ஆறுமுகமும் 12 கரங்களும் கொண்டு மயில் மீது அமர்ந்துள்ளார். இருபுறமும் வள்ளியும் தேவசேனையும் உள்ளனர். சம்பந்தர் அப்பர் பரவிய தலம். திருஞான சம்பந்தர் சைவ நெறியை நிலைநாட்டிய பதி.
மதுரை திருப்புகழ் பாடலை கேட்டோம். அருள்பிரகாச வள்ளலார் அருளிய சிவனே சிவன்பா பாடல்களை பார்ப்போம். பாடல் எண் 55. என்பாலோ என்பால் இராதோடுகின்ற மனத்தின் பாலோ அம்மனத்தை சேர் மாயை தன்பாலோ யார்வால் பிழையுளதோ யான் அறியேன் என் நம்மை ஓர்பால் கொள நின்றோய் ஓது. என் தாயாகிய உமையம்மையை ஒரு பால் கொள்ள நின்ற பெருமானே, ஆன்மாவாகிய என்பால் உளதா, என் வழி இல்லாமல் ஓடுகின்ற என் மனத்தின் கண் உளதா, அந்த மனத்துக்கு முதற் காரணமான மாயை இடத்தே உளதா, பிழை யாவரிடத்து உள்ளது யான் அறிந்திலேன், அருள் கூர்ந்து சொல்லுக என்கிறார். உமை பங்கினாயிருக்கும் சிவனது மெய்மை நிலையை நோக்குகிறார் வள்ளலார். என்னிடத்தோ என் மனத்தின் கண்ணோ பங்கேற்றிருக்கலாம், இராமல் உமை பங்கனாய் இருப்பதற்கு என்பால் பிழை இருக்க வேண்டும். பிழை என்னிடத்திலோ என் மனத்திலோ மனத்தை பற்றி இருக்கும் மாயையிலோ எங்குள்ளதோ தெரியவில்லையே என வருந்துகிறார். வருத்தம் இந்த பாட்டு உருவிலே வெளிப்படுகிறது. உமையோடு கூடி உலகளிக்கும் பரம்பொருள் ஆதலின் உமையம்மையை ஒரு கூறாக உடையவனே என்று சொல்ல வந்த வள்ளல் பெருமான் அம்மைக்கும் தமக்கும் உள்ள தொடர்பு விளங்க என் அம்மை ஓர்பால் கொள நின்றோய் என்று உரைக்கிறார். உனது திருவருள் விளக்கம் எய்தாமைக்கு ஏதுவாகிய பிழை எங்கே உள்ளது என்று அறிய முயன்றேன். முதற்கண் உயிராகிய என்னை ஆராய்ந்ததில் என்னை இயக்குவது மனம் என்று கண்டேன். மனத்தை நோக்கிய பொழுது அது ஒரு கணமும் என்னிடத்தில் நில்லாதே ஓடுவது கண்டேன். அதனுடைய ஓட்டம் முதற் காரணமான மாயையை காட்டிற்று.
மாயையிடத்து ஒன்றும் அறிய முடியவில்லை. அது கண்ட வள்ளல் பெருமான் என்பாலா, என்பால் இராது ஓடுகின்ற மனத்தின்பாலா, அம்மனத்தைச் சேர் மாயை தன்பாலா பிழை யார்பால் உள்ளது என்று கேட்கின்றார். தன்னால் அறிய மாட்டாமே இனிது விளங்க நான் அறியேன் என உரைக்கிறார். மனம் அறிதற்கும் செய்தற்கும் அமைந்ததொரு நுண்கருவியாய் எஞ்ஞான்றும் புலன்களை நாடி ஓடுவதே இயல்பாய் உயிர் முன்னின்றி தனித்து செயற்படாத அசேதனமாய் இருத்தலின் அதன் பிழை சேதனமான உயிரை சேராது என அறிக. மாயையும் அசேதனமே, ஆதலால் பிழை சேதனமான உயிரிடத்தே இருத்தல் வேண்டும் என்பதாகும். அது பற்றியே பிழை எதன்பால் உள்ளது என்னாது யார்பால் பிழை உள்ளது என்று வினவுகிறார். பிழையை செய்வதும் தவிர்வதும் சேதனமான உயிராயின் அதனை பிழையின்றி உய்யுமாறு அருள்புரிக என்பாராய் ஓது என உரைக்கிறார். இதனால் தன்பால் பிழை உண்மை கண்டு அதை நீக்கி உய்தி பெற அருள வேண்டும் என்று உரைக்குமாறு பெற்றான். 56வது பாடல். நாணவத்தினேன் தனையோ நாயேனை மூடி நின்று ஆணவத்தையோ நான் அறியேனே, வீணவத்தில் தீங்குடையாய் என்னை இவன் செய் பிழையை நோக்கி அருட்பாங்குடையாய் தண்டிப்பது. துன்பங்கள் வந்து சுட சுட தாக்குவதை காண்கின்றார் வள்ளல் பெருமான். இக்குற்றம் புரிந்தார்க்கு தரப்படும் தண்டனை, இத்தண்டனை பெறுவதற்கு தான் செய்த குற்றம் யாது என தம்மையே ஆராய்கின்றார். நல்லது செய்வதற்கு நாணுவது அவம், தீயது செய்ய நாணுவது நலம். நலம் செய்ய தடுக்கும் அவநாணமாகிய குற்றம் என்னிடம் உள்ளது. ஆணவமாகிய குற்றம் ஒன்று வேறே உள்ளது. இவ்விரண்டையும் நான் அறியவில்லை. என்னை அறியாமல் குற்றம் செய்து என்னை தண்டனைக்கு உட்படுத்துகின்றன. அருளாளராகிய நீ பிழை நிலையை நோக்கி ஆதரித்தல் வேண்டும் என்று இந்த பாட்டால் இறைஞ்சுகிறார். இந்த பாட்டின் பொருள், அருளே புரியும் தகவுடைய பெருமானே, நல்லதற்கு நானும் அவனானமுடைய என்னையோ நாய் போன்ற என்னை மூடி நின்ற ஆணவத்தையோ நான் அறிகின்றேன். அவமாயவற்றை மேற்கொண்டு தீங்கு புரிபவனாயினாய் என்று இங்கே யான் செய்யும் பிழைகளை பார்த்து தண்டிப்பது வீண் என்கிறார். இதனால் நாயனை தண்டிப்பதை விடுத்து அருள் புரிதல் வேண்டும் என இறைந்து கேட்கின்றார். அருணகிரிநாதரோ முருகப்பெருமானே புரிபிழை பொறுக்கும் சாமி என்றார் புவிக்குன் பாதம் எனும் போது திருப்புகழிலே. இதே போல அபிராமி பட்டர் தாயிடம் பிழை பொறுக்க வேண்டி பாடிய அபிராமி பதிய பாடல், தெரிந்தோ அல்லாது தெரியாமலோ இவ்வடிமை செய்திட்ட பிழை இருந்தால் சினம் கொண்டு அது ஓர் கணக்காக வையாது நின் திருவுளம் இறங்கி மிகவும் பரிந்து வந்து இனி ஏனும் பாழ்வினையில் ஆழ்ந்து இன்னல் படாது நல்வரம் அளித்து பாதுகாத்து அருள் செய்ய வேண்டும். அண்டாண்ட உயிர் பரிவுடன் அளித்த முதல்வி புரந்தரன் போதன் மாதவன் ஆகியோர்கள் துதிபுரியும் பாதாம்புய மரற்பொங்கவியே புராந்தகி புரந்தரி புராதனி புராணி புவனேஸ்வரி மருந்தினும் நயந்த சொல் பைங்கிளி வராகி எழில் வளர் திருக்கடவூரில் வாழ்வாமி சுமநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. இதே போல பாம்பன் சுவாமிகள் பிழை பொறுக்க முறையீடு எனும் தலைப்பிலே 10 பாடல்களை ஒவ்வொரு பாடல் இறுதியிலும் பிழை பொறுத்தாழ்வது உன் கடனே என்று பாடியிருக்கிறார். 57வது பாடல். எச்சம் பெருமுலகோர் எட்டி மரமானாலும் பச்சென்றிருக்க பகர்வார்கான் வெச்சென்று நஞ்சனையேன் குற்றமெல்லாம் நாடாது நாதா என்னை அஞ்சனையே என்பாய் அமர்ந்தே. நாதனே, எச்சத்தை விரும்பும் உலகவர் எட்டி மரமாயினும் அது பச்சென்றிருப்பதையே விரும்பி உரைப்பார்கள். கண்டார் வெறுக்கத்தக்க நஞ்சு போன்றேனாயினும் என் குற்றமெல்லாம் பாராது என்பார் அருள் கூர்ந்து அஞ்சாதே மனம் வருந்தி நையாதே என்று சொல்லி அருள்க என்று வேண்டுகிறார். குற்றமில்லாருக்கு இன்பமே அருளுவது இறைவன் இயல்பு. குற்றமுடையாரையும் தனது அருட்குணத்தால் பொறுப்பது அந்த பெருமான் செயல் என்பதை வள்ளலார் நினைக்கின்றார். குணம் குற்றம் என்ற இரண்டும் மக்கள்பால் உள்ளன. எனினும் குணம் கண்டு பாராட்டுதலினும் குற்றம் கண்டு பொறுத்தல் பெரியவருடைய பெருமை பண்பு. எட்டி மரம் பெரும் கசப்புடைமையாகிய குற்றமுடையது. அதன் மேற்பட்டு வரும் காற்றும் கசக்கும் என்பர். அதனால் எட்டி மரம் காய்க்கினும் காயாதொழியினும் பயனில்லை என்று உலகவர் கூறுவர். என்றாலும் அது பச்சென்று தழைத்திருக்க காண்பரே அன்றி வெட்டி அழிக்க யாரும் விரும்புவதில்லை. அதுபோல அடியேனும் குற்றம் பெரிதுடையவனாயினும் அஞ்சி வீணே மனம் நலிய வேண்டா, நீயும் அருளப்படுவாய் என்றால் போதும் என்று வேண்டுகிறார். எச்சம் என்பது ஒருவருக்கு பின் நீடித்திருப்பது. ஒருவருடைய பெயரோ புகழோ அவர் இறந்த பின்னரும் நிலை பெறுமாயின் அது அவரது எச்சம் எனப்படும். அவருக்கு பின் எஞ்சி நிற்பதனால் அது எச்சம் எனப்படுகிறது. ஒரு குடும்பத்தில் வாழையடி வாழையென தோன்றும் மக்களையும் எச்சம் என்பார்கள். தனக்கு பின்னே ஒரு எச்சம் உண்டாதல் வேண்டும் என்பது உலகில் வாழும் மக்களுக்கு இயல்பு. எச்சம் என்றென்னென்னும் கொல்லோ ஒருவரால் நச்சப்படாதவன் என பொதுவாகவும், இச்சை என்னும் எச்சம் என்றும் சிறப்பித்தும் திருவள்ளுவர் உரைக்கிறார். எச்ச வகையுள் எதையும் விரும்பாதவர் உலகத்தின்மையின் எச்சம் பெறும் உலகோர் என்று கூறுகின்றார்.
எட்டி மரமாயினும் பச்சென்றிருப்பதை எவரும் விரும்புவர், பச்சை மரத்தை வெட்டலாகாது என்பது உலகுரை. அது குறித்து எட்டி மரமானாலும் பச்சென்றிருக்க பகர்வர்கான் என உரைக்கிறார். எட்டி மரம் காய்க்கினும் காயாதொழியினும் எவராலும் விரும்பப்படாது என அறிக. உணர்த்திடும் குற்றமே என்பால் மிக்க இருக்குமாதலால் குற்றமெல்லாம் நாடாது எனவும், குற்றம் மிகவுடையேன் என்பது தோன்ற நஞ்சனையேன் எனவும், என்பால் அன்பு கொள்க என்பதற்கு அமர்ந்து எனவும் உரைக்கின்றார். அன்பு கொண்ட இடத்து குற்றம் காணப்படாது என்பது கொள்கை. வாரம் பட்டுழி தீயவும் நல்லவரம் தீர காய்ந்துழி நல்லவும் தீயவாம் ஓரும் வையத் இயற்கை என திருத்தக்க தேவர் கூறுவார். அதனால் என்னை அமர்ந்து நோக்கி அஞ்சேல் நையேல் என்பாய் என வேண்டுகிறார். இறைவன்பால் சொல் வேறு செயல் வேறுபடுவது இல்லாமையால் என்பாய் என்று உரைக்கின்றார். இதனால் குற்றம் மிகுதியால் நஞ்சனையே நாயினும் குற்றம் நாடாது அன்பு செய்து அருள வேண்டும் என்று இறைஞ்சி பாடியிருக்கிறார். அடுத்த பதிவிலே தொடருவோம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.